வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கன்னா அசாம்லேருந்து கன்னியாகுமரியை பார்த்து தான் போயிட்டுருக்கோம். கன்னியாகுமரி போகிறதுக்காக நம்ம போன இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் குவாஹாட்டி. அதோட பேர் பார்த்தீங்கன்னா லோக் பிரியா கோபிநாத் பொடோலி அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டாக இருந்தாலும் இங்கே நார்த் ஈஸ்டில் இருக்க மிக முக்கியமான ஏர்போர்ட்டாட்டு இந்த ஏர்போர்ட்டு இருந்துகிட்டு இருக்கு மக்களே. நம்ம போனது பார்த்தீங்கன்னா நேரே வந்து வண்டியை வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அப்படியே இறங்கிட்டோம். இறங்கின உடனே பார்த்தது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ட்ரெடிஷ்னலான அந்த பேம்புவால் பண்ண அந்த விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருந்தோம் மக்களே. அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா சம்மர் கார்னிவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை வந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் உள்ளாடி பார்த்தீங்கன்னா நல்லாவே கூட்டமாக இருந்துட்டு இருந்த மக்களே. வெயிட்டிங் ஹாலில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ளைட்டுக்காக. ஃப்ளைட்டும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் இருந்த டிக்கெட்டையும் எடுத்துகிட்டு நேரே ஃப்ளைட்டுக்கு உள்ளாடி ஏறிட்டு இருந்தோம் மக்களே. இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா அசாம் ட்ரெடிஷ்னல் கேப் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வரிசையில் நின்று அப்படியே அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளாடி அந்த ஃப்ளைட்டுக்கு உள்ளே ஏற போயிட்டுருக்கப்ப பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஃப்ளைட்டு நின்றுட்டு இருந்து விஸ்தாரா ஃப்ளைட்டு. அதை நீங்கள் பாருங்கள் மக்களே. அப்படியே நம்மவும் உள்ளாடி ஏறிட்டோம். நம்மளை welcome பண்ணதுக்கெல்லாம் ஆட்கள் இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி welcome பண்ணி நேரே ஃப்ளைட்டுக்கு உள்ளாடி போய் உட்கார போயாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா உள்ள புகை மூட்டமாக தெரிஞ்சிட்ருக்கும். சர்றன்னு ஏசி அதுலேருந்து வந்த ஒரு புகை தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேபினில் நம்மளோட லக்கேஜ் எல்லாம் இருந்தில்ல, அதெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு நம்மவும் உட்காந்தோம். உட்காந்துருந்தாக்களையும் பார்க்குறோம் நல்லாவே கூட்டம், அப்படியே ஆட்கள் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க ஏர் ஹோஸ்டஸ். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் வந்து ஒரு பையன் உட்காந்துருந்தான். நம்ம அதுக்கப்புறம் சரி பாத்ரூம் போகலாமேன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக க்யூட்டாக குட்டியாக ஒரு சூப்பரான பாத்ரூம். அதுக்கு உள்ளாடி இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம டிஷ்யூ பேப்பர்ஸ், அப்புறம் சின்னதாக ஒரு வாஷ் பேஷன், அப்புறம் சின்னதாக ஒரு நம்ம பாத்ரூம், இது டாய்லெட் போகிறதுக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ், அதுவும் சூப்பராக சின்னதாக கொடுத்துருந்தாங்க. அப்படி எல்லாத்தையும் நம்ம முடிச்சுட்டு அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸுக்காக அதையும் முடிச்சுட்டு நேரே வந்து வெளியே திரும்பவும் போய் உட்காந்துருந்தோம். அப்படியே வெயிட் பண்ணி இருக்கிற பெங்களூர் ஏர்போர்ட் வந்துச்சு. நம்மவும் பெங்களூர் ஏர்போர்ட்டில் இறங்கி நேரே போய் வெயிட் பண்ண போயிட்டோம். எதுக்காக வெயிட் பண்ண போகிறோம்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நமக்கு ஃப்ளைட் வந்து இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு காலையில் தான் இருக்குது. அது வரைக்கும் பெங்களூர் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ண போகிறோம். நம்ம வீடியோவை மொத்தமாக பாருங்கள் மக்களே. இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு மக்களே.